தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு அடித்த அதிர்ஷ்டம், கதரும் திமுக தலைமை. நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக வெற்றி கழகம் என்பது பிப்ரவரி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே தொடங்கப்பட்டிருக்கிறது. நமது தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டுகள் தான் நிறைவடைந்திருக்கிறதே தவிர மற்ற திராவிட கட்சிகளைப் போல ஐம்பது ஆண்டுகள் எழுபத்தைந்து ஆண்டுகள் அப்படிங்கிற பயணம் என்பது கிடையாது. அதுலேயுமே அதிகப்படியான முறை தமிழகத்தை ஆட்சி செய்த கட்சிகள் கூட தற்போது தமிழக வெற்றி கழகத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கு. திராவிட கட்சிகளான அதிமுக, திமுக போன்ற கட்சிகளை விரல் விட்டு ஆட்டக்கூடிய அளவிலே நமது தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறார். ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம், அதற்கு நம்முடைய தொண்டர்களுடைய பலம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு காரணம். ரசிகர்களாக இருந்த நபர்கள் பூரா தற்போது தொண்டர்களாக மாறி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயுடைய ஆட்சி தமிழகத்திலே புது ஆட்சி, புது மாற்றம் என்பது வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளுக்கு இணங்க தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களை தொண்டனாக ஏற்று தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னே கூட சொல். விஜய் அவர்களுக்கு இங்கேதான் அதிர்ஷ்டம் என்பது அடித்திருக்கிறது. மத்தியில் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக கூட தற்போது நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களை எப்படியாவது கூட்டணியில் சேர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கு. இருந்த போதிலுமே விஜய் அவர்களுடைய ஒரே முடிவு பாஜக கூட்டணியில் நமது தமிழக வெற்றி கழகம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்த போதிலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதுவரைக்கும் எந்த ஒரு தேர்தலிலும் போட்டியிடாத கட்சிக்கு இருபது சதவீதம் வாக்குகள், இருபத்தைந்து சதவீத வாக்குகள் என்பது கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும்தான், அதுவுடைய விஜயுடைய பெயருக்கு மட்டும்தான் இந்த வாக்கு சதவீதம் என்பது கிடைக்கப் போகிறது. தமிழகத்துடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அந்த மூன்று எழுத்து மந்திரம் விஜய் அவர்கள் தான் அப்படின்னே கூட சொல்லும். அதாவது எம்ஜிஆர் என்கிற மூன்று எழுத்து மந்திரம் போல் நமது தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த மூன்று எழுத்து தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்துடைய தலையெழுத்தை மாற்றப் போகிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.